என் இனிய தமிழ் அன்பர்களுக்கு என் முதற்கண் வணக்கம். என் குருநாதர் வேதாத்ரி மகரிஷியின் நல்ல ஆசியுடன் இன்று இரண்டாவது சக்கரமாகிய சுவாதிஷ்டான சக்கரத்தை பற்றி சற்று பார்ப்போம். இதற்கு முன் பேசிய பேச்சில் மூலாதார சக்கரத்தை பற்றி திருமந்திர மாலையில் ஒரு பாடலும் சௌந்தரிய லகரியில் உள்ள ஒரு பாடலும் எடுத்து விளக்கினேன். இப்பொழுது அதே முறையில் இரண்டாவது சக்கரமாகிய சுவாதிஷ்டான சக்கரத்தை பற்றி பார்க்கலாம். சுவாதிஷ்டான சக்கரம், அதற்கு அதிபதி விஷ்ணு, அதாவது திருமால். அவர் காத்தல் என்ற தொழிலை செய்து வருகிறார். இந்த திருமந்திரத்தில் இரண்டாம் தந்திரத்தில் திதி என்ற அதிகா தலைப்பில் ஒரு பாடலை இன்று பார்ப்போம். திதி என்றால் காத்தல், சர்வ திருஷ்டி என்றால் படைத்தல். அதான் முன்னாடி பார்த்தோம் போன பேச்சில். இன்றைக்கு திதி என்ற தலைப்பில் உள்ள ஒரு பாடலை பார்ப்போம். தானொரு காலம் தனிச்சுடராய் நிற்கும், தானொரு கால் சண்ட மாருதமாய் நிற்கும், தானொரு காலம் தன் மலையாய் நிற்கும், தானொரு காலம் தன் மாயனுமாமே. இதில் வந்து இந்த காத்தல் தொழிலை தான் சொல்ல வருகிறார். ஆனால் சிவபெருமானுக்கு அழித்தல் தொழில் என்றும் ஒன்று உண்டு. அழித்தல் என்றால் அது எல்லாத்தையும் அழிக்கிறதுங்கிறது பொதுவாக நம்ம க எடுத்துக்கிறோம், அது இல்லை, ஒடுக்குதல் சொல்கிறது. இந்த உலகம் எப்படி ஒடுங்குது, அதை பற்றி இந்த பாடல் இந்த பாடல் என்னென்னா, முதல் மூன்று அடிகளும் அழித்தல் தொழிலை தான் அழித்தல் தொழிலை பற்றி சொல்லப்படுகிறது. இந்த கடைசி ஒரு வடி வரி மட்டும்தான் காத்தல் தொழில் முக்கியமாக சொல்லப்படுகிறது. அதாவது எப்படி இந்த உலகம் அழியுது, இது வந்து அடுத்த பேச்சில் பேசணும். அடுத்த பேச்சு வந்து மணிப்பூரக சக்கரத்து சக்கரத்தில் இந்த சிவபெருமான் என்ன தொழில் செய்கிறாருன்னா அழித்தல் தொழில் செய்கிறார். ஆனால் எனக்கு இந்த தகுதியான ஒரு பாடல் இதில் சரியாக கிடைக்கல. ஆகையினால அந்த அழித்தல் தொழில் உள்ள பகுதியிலையும் நம்ம, அதாவது சம்காரம் என்ற தலைப்பில் வரும், அது அடுத்த பேச்சில் நான் பேசுவேன். ஆனால் இங்கே வந்து காத்தல் தொழில் என்ற தலைப்பிலும் இந்த அழ அந்த உள்ள பாட்டில் அழித்தல் தொழிலை பற்றியும் சொல்கிறார். அதாவது அழித்தல் தொழில் செய்யும் சிவன் எப்படி திருமாலாயிருந்து காக்கிறார் என்றுதான் இதில் சொல்லப்படுகிறது. இந்த உலகம் அழிக்கிறது அழிவது என்பது பல காரணத்தினால் வரலாம். வறட்சியினால் வரலாம், மிகுந்த மழையினால் வரலாம், அப்புறம் காற்று காற்றுனாலேயும் வரலாம், சூறாவளி காற்று. இப்போ இங்கெல்லாம் டொர்னடோ பார்க்குறோம், இந்த ஊரில் பிக் டொர்னடோ. அதில் வந்து ஒரு செகண்டில் என்ன பண்ணுது, அப்படியே இருக்கிற வீடெல்லாம் இ இடிச்சிட்டு தள்ளி போய்ட்டு பல பேரை உயிரை வாங்கிட்டு போகுது. இங்கே அடிக்கடி முக்கியமாக கேன்சாஸ் ஸ்டேட், ஓக்லஹோமா, இங்கெல்லாம் வந்து அதிகமாக நடந்துட்டு வருது. அதை வருஷம் வருஷம் நம்ம கண் முன்னே பார்க்குறோம். அது இது காற்றால் வருது. இந்த வறட்சினாலையும் வரும். சூரியன் வந்து தகிக்கும். என்ன சூரியன் வந்து தகிக்கும். சூரியன் வெளிச்சம், அதாவது அவருடைய கொடுமை தாங்காமல் வறட்சியாக ஏற்பட்டு மழையும் இல்லாமல் பல இன்னல்களுக்கு ஆளாகிற பகுதியும் உண்டு. அதுவும் அந்த அழித்தல் என்ற ஒரு வகையை தான்.
சாரம். அதான் அந்த முத அடி, தானொரு காலம் தனிச்சுடராய் நிற்கும். அதாவது இந்த இதில் என்னென்னா, இந்த சதாசிவமூர்த்தி என்ன பண்ணுறாருன்னா, சூரியனாய் தகிக்கின்ற சூரியனாய் இருந்து மழை பெய்யாத வழி செய்து தன்னை அழித்த தொழிலை செய்கிறார். அதான் அந்த முத முத அடிக்குள்ள அர்த்தம். ரெண்டாவது அடி, தானொருங்கால் சண்ட மார்தமாய் நிற்கும். சண்ட மார்தங்கிறது என்னென்னா சூறாவளி காற்று. ஓகே, சூறாவளி காற்றையே இந்த சதாசிவமூர்த்தி சூறாவளி காற்றையை ஏற்படுத்தி அதன் மூலமும் ஒரு அழிவினை உண்டு பண்ணுகிறார். அப்புறம் தானொரு காலம் தன் மழையாய் நிற்கும். மிகுதியான மழையை பெய்ய வைத்து பெய்ய செய்து அதன் மூலமும் அழிவினை உண்டு பண்ணுகிறார். அப்படி செய்யும் சதாசிவமூர்த்தி தானொரு காலம் தன் மாயனுமாமே. அவர் என்ன பண்ணுறாரு? மாயனு மாமேனா இங்கே வந்து திருமால், திருமாலாக இருந்து இரண்டாவது சக்கரத்தில், அதாவது சுவாதிஷ்டான சக்கரத்தில் இருந்து காத்த தொழிலை செய்து வருகிறார் என்று இந்த பாடல். அதாவது முக்கியமாக இந்த நான் சொல்ல வருவது காத்தல் தொழிலை பற்றி தான் அதிகமாக சொல்ல வர்றேன். ஆனால் இந்த பாட்டில் வந்து அழித்த தொழிலை பற்றியும் அதிகமாக சொல்லிட்டு கொஞ்சம் காத்தல் தொழிலை பற்றி இந்த பாட்டில் திருமூலர் பாடுறார். இன்னொருத்தர் நான் அந்த பாடல் பாடலை சொல்கிறேன். தானொரு காலம் தனிச்சுடராய் நிற்கும், தானொருங்கால் சண்ட மாருதமாய் நிற்கும், தானொரு காலம் தன் மழையாய் நிற்கும், தானொரு காலம் தன் மாயனுமாமே அப்படின்னு இந்த பாடல். இப்போது இதே இந்த அழித்தல் இல்லை காத்தல் தொழில் செய்கின்ற இந்த திருமால், அதாவது சிவனானது திருமால் வடிவில் இருந்து அந்த காத்தொழில் செய்கிறார். அதற்கு ஒரு தனி பாடல் இந்த சௌந்தர்யலகில் இருக்குது. வாங்க போவோம். அதில் வந்து இந்த சௌந்தர்யில் கொஞ்சம் குழப்பியிருக்காங்க.
அதாவது பூமிங்கிறது மூலாதாரத்துக்கு பொருந்தி வரக்கூடியது. மூலாதார பூமி தத்துவம் மூலாதாரத்தை சார்ந்தது. அடுத்தது நீர் தத்துவம் வந்து சுவாதிஷ்டானத்தை சார்ந்தது. அப்புறம் நெருப்பு தத்துவம் வந்து மணிப்பூரகத்தை சார்ந்தது. அதுதான் வந்து எல்லா புத்தகத்துலேயும் எல்லா நூல்லையும் இருக்கக்கூடியது. இந்த சௌந்தரியில் கொஞ்சம் குழப்பம் இருக்குது. இந்த மணிப்பூரகத்தையும் சுவாதிஷ்டானையும் கொஞ்சம் முன்னு பின்னு போட்டாங்க. அதாவது சுவாதிஷ்டானத்துக்கு வந்து நெருப்பு தத்துவத்தை கொடுத்துட்டு மணிப்பூரகத்துக்கு நீர் தத்துவத்தை கொடுத்துட்டாங்க. அது ஏங்கிறது தெரியல. அந்த காலத்தில் எப்போது பாடல் பாட்டுறது, இந்த உரையாசிரியரும் அதை ஒத்துக்கிறாரு. பொதுவாக வந்து மாறி தான் இருக்கும், ஆனால் பாடினவங்க அப்படி பாடிட்டாங்க அப்படின்னு இந்த உரையாசிரியர் ஒத்துக்கிறார். அதனால் அது குற்றம் இருந்தால் கூட அதை பொருட்படுத்தாமல் இந்த சுவாதிஷ்டானத்தை சக்கரத்தில் பற்றி என்ன பாடியிருக்காரு, என்ன பாடல் பற்ற இந்த சுவா சௌந்தர்யர் என்ன சொல்லுது அப்படிங்கிற பாடல். அதுக்கு பாடல் நம்பர் வந்து முப்பத்தி ஒம்பது. அதை வந்து பார்க்கலாம். அந்த பாடல் சொல்கிறேன், அப்புறம் அதற்கு விளக்கம் சொல்கிறேன். தவ சுவாதிஷ்டானே ஹுதவகம் அதிஷ்டாய தம் ஈடே சம்வர்த்தம் ஜனனி மகதீம் தாஞ்ச சமயயாம் யதா லோகே லோகான் தகதி மகசி குரோத கலிதே தயார்த்ரா யாத்ருஷ்டி சிசிர உபசாரம் ரசயதி. இந்த பாடலுக்கு பொருள் என்னென்னா, அது அம் அந்த சுவாதிஷ்டானத்தில் இருக்கக்கூடிய அந்த அம்பாளை பார்த்து இங்கே வந்து பாடப்படுகிறது. எப்படின்னா, உன்னுடைய தாயே, உன்னுடைய ஜனனினா தாய். ஸோ இந்த இந்த ரெண்டாவது அடியில் அடியில் வரதுல ஜனனி, அதை வந்து முன்னாடி எடுத்துக்கணும். தாயே, உன்னுடைய சுவாதிஷ்டான சக்கரத்தில் அக்னி தத்துவத்தை பார்த்தீங்களா, இந்த இடத்துல வந்து அக்னி தத்துவம் வருது பாருங்கள். ஆக்சுவலி நீர் தத்துவம் வரணும்.
அக்னி தத்துவத்தை இடைவிடாது பிரக பிரகாசிக்கும் காலாக்னி ரூப ரூ ரூபரான காலாக்னி ரூபரான அந்த ருத்திரனையும் மகிமை வாய்ந்த அந்த சமயா அல்லது சந்திரகலா சக்தி என்னும் உன்னையும் போற்றுகின்றேன். அதாவது இந்த ஆசிரியர் இந்த பாடல் எழுதினார்ல, அவர் சொல்கிறாரு, என்ன சொல்கிறாருன்னா, சுவாதிஷ்டானத்தில் இருக்கிற அம்பாளாகிய உன்னை உன்னையும் அப்புறம் ருத்ரனையும், ஏன்னா இந்த அழிக்கும் இந்த இடத்துல வந்து இந்த அக்னி தத்துவத்தினால அழித்தல் வருது ஆக்சுவலி. அதாவது இந்த ருத்ரனை போட்டார். ஆக்சுவலி இந்த இடத்துல என்னன்னா திருமால் தான் வரணும். நீர் தத்துவமாக இருந்து காத்த தொழில் செய்கிறனால நீ இது வரும், திருமால் வரணும். நான் தான் முன்னாடி சொன்னேன்ல இதில் ஒரு குழப்பம் இருக்குன்னு சொல்லிட்டு, அதனால் ருத்ரனையும் போட்டார். ஸோ இந்த உங்கள் ருத்ரனையும் சந்திரக்கலை, அதாவது சந்திரக்கலைனாவே பெண்ணை குறிக்கும், சூரியக்கலைன்னா ஆணை குறிக்கும். அதனால் ருத்ரனையும் சந்திரக்கலையாக உன்னையும் நான் வந்து முதல் முதல் முதற்கொண்டு போற்றுகின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் என்ன சொல்கிறாருன்னா, ருத்ரனுடைய எந்த பார்வையான அக்னி கோபத்தால் வளர்ந்து எரிக்கின்றதோ அப்போது கருணையால் நனைந்த உன்னுடைய பார்வை எதுவோ அது குளிர்ச்சியான உபசாரத்தை செய்கிறது. இதுலேருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? நம்ம என்ன கற்றுக்குறோம் அப்படின்னா, இப்போ சூரிய கலை சந்திர கலைன்னு சொல்கிறோம்ல, இங்கே ருத்ரன் வந்து கொஞ்சம் கொடூரமானவர். இல்லை, அதாவது ருத்ரன் எப்படின்னா இந்த ஈஸ்வரன்லேயே சிவன்லேயே ருத்ரம் வந்து கொஞ்சம் கடுமையானது. ஏன்னா அந்த அழித்தல் தொழில் செய்கிறதுனால. ஆகையினால அவர் வந்து சூரிய கலைக்கு சம்பந்தமானவர். அந்த கோபத்தை தணிக்கிறதுக்கு சந்திரக்கலை கலையாகிய இந்த கருணை எங்கேருந்து வருது? அம்பாள்கிட்ட வருது. அந்த கருணை மழை பொழிந்து குளிர்ச்சி செய்கிறது, ஆரோக்கியமான அந்த குளிர்ச்சியான உபசாரத்தை செய்கிறது அப்படின்னு முடிக்கிறார். அது வேற ஒன்றும் இல்லை.
ஓகே, இன்னொருத்த சொல்கிறேன். தாயே, உன்னுடைய சுவாதிஷ்டான சக்கரத்தில் அக்னி தத்துவத்தை இடைவிடாது பிரகாசிக்கும் காலாக்னி ரூபரான அந்த ருத்திரனையும் மகிமை வாய்ந்த அந்த சமயா அல்லது சந்திரகலா சக்தி என்னும் உன்னையும் போற்றுகின்றேன். ருத்ரனுடைய எந்த பார்வையான அக்னி எந்த பார்வையான அக்னி கோபத்தால் வளர்ந்து உலகங்களை எரிக்கின்றதோ அப்போது கருணையால் நனைந்த உன்னுடைய பார்வை எதுவோ அது குளிர்ச்சியான உபச்சாரத்தை செய்கிறது என்று முடிக்கிறார். அதாவது இதுக்கு இன்னொரு அர்த்தம் சொல்லலாம். எப்படின்னா, இந்த சூரியக்கலை என்பது மூச்சு பயிற்சி செய்யும் பொழுது வலது நாசி வழியாக மூச்சு இழுத்தால் உடம்பு சூடாகும். என்ன, அதுவே செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னா உடம்பு ரொம்ப சூடாயிடும். ஆனால் இந்த மாறி மாறி செய்கிறோமில்ல, பிராணாயாமம் செய்யும் பொழுது இந்த ஆல்டர்னேட்டிவ் ப்ரீத்திங் எக்ஸசைஸ் செய்கிறோம் இல்லையா, அதனுடைய நோக்கம் என்னென்னா உடம்பு வந்து சமமான அளவில் இருக்கணும். ரொம்ப சூடாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப குளிர்ச்சியாகவும் ஆகக்கூடாது. அதனால் வலது நாடு நாடியில் வலது நாசியில் மூச்சு இழுக்கும் பொழுது உடம்பு சூடாகும். அதே சமயத்தில் இடது நாடியில் நாசியில், அதுக்கு பேர் இடநாடின்னு பேர், வலது நாடிக்கு பேர் பிங்கள நாடி. ஒன்று வந்து சூரியக்கலை, ஒன்று சந்திரக்கலை. ஸோ இந்த இடது நாசி வழியாக மூச்சு இழுக்கும்போது உடம்பு குளிர்ச்சியை குளிர்ச்சி உடம்புக்கு குளிர்ச்சி தரும். அதனால் அந்த உடம்பு ஒரு குறிப்பிட்ட உஷ்ணநிலையில் வைத்துக்கொள்வது ரெண்டும் மாறி மாறி செய்யணும். அந்த பொருள்பட இது அமைக்கப்பட்டிருக்குது. நல்லா கவனிச்சிங்கன்னா அதனுடைய உள்நோக்கம் தான். ஆனால் அதை ஒரு பாடலாக அழகாக பாடியிருக்கார். இங்கே இந்த இடத்துல வந்து கொஞ்சம் அதாவது ஒரு குழப்பம் இருக்குது. இந்த இந்த ரெண்டு சக்கரத்தான் அந்த குழப்பம். அப்புறம் அநாகத சக்கரத்தை வந்து வந்து குழப்பம் கிடையாது. ஆனால் அந்த சுவாதிஷ்டான சக்கரத்தை போட்டதுனால இதை சொல்ல வேண்டியிருக்குது. ஆகையினால் கொஞ்சம் இப்படி நினச்சிங்களேன், சுவாதிஷ்டான சக்கரம் சக்கரம்தான். ஆனால் ருத்ரனுக்கு பதிலாக நீங்கள் என்ன நினச்சிக்கணும்னா திருமாலை நினச்சிக்கணும். அம்பாள் வந்து அம்பாள் தான். அதனால் அம்பாள் வந்து இந்த இடத்துல ராகினி என்ற பெயரில் விளங்குகிறாள். திருமா திருமாலுக்கு வந்து துணைவி லக்ஷ்மி. சுவாதிஷ்டான சக்கரத்துக்கு தலைவி வந்து ராகினி. மூலாதாரத்துக்கு அன்றைக்கி என்ன சொன்னேன்? தாகினின்னு சொன்னேன். இங்கே மணி சுவாதிஷ்டானத்துக்கு அந்த தலைவி வந்து ராகினி, ஆண் தெய்வம் திருமால் ஆச்சுங்களா. இப்போது இந்த சக்கரத்தை பற்றி இன்னும் கொஞ்சம், இப்போ இந்த சக்கரத்தை பற்றி பாடல் இருக்குது, நான் பார்த்துட்டோம். இப்போ இந்த சக்கரத்தை பற்றி அந்த சிம்பல், அந்த படத்தை பார்த்தீங்கன்னா அது எப்படி காமிக்கப்பட்டிருக்குது அதை பார்த்தீங்கன்னா, சுவாதிஷ்டான சக்கரத்துக்கு அந்த படத்தில் இருக்கிறத சில இதெல்லாம் நான் கொஞ்சம் விளக்குறேன். இப்போது சில அதுக்கு முன்னாடி சில பீஜ மந்திரம் இதெல்லாம் என்ன சொல்கிறேன்னு பாருங்கள். அதாவது இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா நாலும் இரு மூன்றும், அதான் முன்னாடி பார்த்தோம் போன வகுப்பில், போன பேச்சில் என்னென்னா நாலும் இரு மூன்றும் ஈராறும் இப்படிலாம் போச்சு இல்லையா. இந்த மூலாதாரத்துக்கு நான்கு இதழ்கள், அடுத்த சக்கரம் சுவாதிஷ்டானத்துக்கு ஆறு இதழ்கள், அதாவது ஈராறும் இல்லை இல்லை இரு மூன்றும், ரைட், இரு மூன்றும் நாலும் இரு மூன்றும். அந்த இரு மூன்றுங்கிறது ஆறு. ஸோ சுவாதிஷ்டான சக்கரத்துக்கு ஆறு இதழ்கள் இருக்குது. அதற்கு வந்து ஒவ்வொரு இதழுக்கும் ஒரு மந்திரம் இருக்குது. அதே சமயத்தில் அந்த இந்த சக்கரத்துக்குன்னு ஒரு ஸ்பெஷலாக ஒரு மந்திரம் உண்டு. அதை வந்து அதுக்கு வந்து என்னன்னா, அதாவது அதுக்குள்ள ஸ்பெஷல் மந்திரம் என்னன்னா வங். என்ன வங் ஆக்சுவலி. அடுத்தது அந்த ஆறு இதழுக்கும் உள்ள மந்திரங்கள் என்னென்னா பங்க், அடுத்தது பங், அதாவது ஒன்று வந்து பிஏஎன்ஜி, இன்னொன்று வந்து பிஹெச்ஏஎன்ஜி. ஸோ பங், பங், மங், யங், ரங், லங், இந்த ஆறுக்குள்ள பீஜ மந்திரம். இந்த ஆறு பெட்டலுக்கு இருக்குல்லையே, அதுக்கு அதுக்கு சென்டரில் உள்ள மந்திரம், அதுக்குள்ள ஸ்பெஷல் மந்திரம் என்னென்னா வங். சரிங்களா? ஸோ அப்புறம் இந்த படத்தில் என்னென்ன இருக்குன்னு கவனிச்சிங்கன்னா, ஒரு ஆண் தெய்வம் இருக்குது, திருமால். உட்காந்துக்கிட்டு சங்கர் சக்கரத்தோட கதையை வச்சுக்கிட்டு உட்காந்துருக்காரு. தேவியானவள் ஒரு கையில் மண்டவோட வச்சுக்கிட்டு பக்கத்தில் உட்காந்துருக்கா. அந்த தேவிக்கு தான் ராகினின்னு பேர், ராகினி. என்ன அடுத்தது இந்த ஒரு இளம்பிறையுமா இருக்குது பாருங்கள் மேலே. அந்த இளம்பிறை எதுக்கு காமிக்குதுன்னா, இந்த ரெண்டாவது சக்கரம் வந்து காமச்சக்கரம் சொல்கிறது, காமத்தை உண்டு பண்ணக்கூடிய சக்கரம் ஆச்சுங்களா. வாழ்க்கையில் காத்தல் தொழிலில் அதுவும் நடக்கும். பொருளை கொடுக்கக்கூடிய ஒரு பொருள், இன்பம் எல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு திருமால். ஆகையினால இந்த மூணு பிறை என்னன்னா, இந்த பிறை வந்து ஒரு காமத்தை உண்டு பண்ணக்கூடியது. என்ன நம்ம மூ சினிமாலெல்லாம் பார்க்கலாம், நிலாவை பார்த்துட்டு காதலிப்பாங்க. அதாவது அந்த நிலாவை பார்த்தாவே அந்த காதல் வரும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன எத்தனையோ படத்தை நம்ம பார்த்துருக்கோம். இந்த பழைய படத்தெல்லாம் அதெல்லாம் பார்க்கலாம். அதனால் அந்த நிலாவை அது போட்டதுக்கு காரணம்னா அந்த காமத்தை உண்டு பண்ணக்கூடிய சக்கரம் இது. அடுத்தது இந்த முதலை ஒன்று மாதிரி இருக்குது பாருங்கள். அந்த முதலை ஏன் போட்டிருக்காங்கன்னா, என்னன்னா அந்த காலத்தை அந்த ரிஷிகள்லாம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, அதாவது மனிதர் முதல் கொண்டு விலங்கினர் முதல் வரை காமத்தில் ரொம்ப வலிமையாந்த வலிமை பொருந்திய ஒரு ஒன்றை கண்டுபிடிச்சாங்கன்னா அது முதலையாம்.
என்ன முதலைக்கு அவ்வளோ சக்தி இருக்குதான். என்ன நம்பர் ஒன் அனிமல் இந்த இன் செக்ஸுவல் ஆக்டிவிட்டி, அவ்வளோ, அதாவது ஸ்ட்ராங். அதனால தான் அந்த முதலை கொடுத்துருக்காங்க. என்ன அப்புறம் வேறு என்ன சொல்லணும் இதில், வேறு என்ன நான் விட்டுட்டேன். இது என்ன அர்த்தம்னா, இப்போ தியானம் பண்ணும் பொழுது இந்த குண்டலினி பயிற்சி செய்கிறவங்க இப்போ மூலாதார சக்கரத்திலேயே இருந்தால் அவங்களால ஆன்மீக ஆன்மீக வாழ்க்கையில் எந்த விதமான முன்னேற்றமும் காண முடியாது. அப் சல அல்ல சப்போஸ் யாராவது ஒருத்தர் வந்து தியானம் பண்ண ஆரம்பிச்சுன்னு வச்சுங்களேன், அந்த தியானம் பண்ணுறவங்களுக்கு ஒவ்வொரு சக்கரமாக தான் அந்த குண்டலினி சக்தி மேலே வரும். இந்த ரெண்டாவது சக்கரத்தில் வந்து நின்று பிடிச்சுன்னு வச்சுங்க, தேங்கி பிடிச்சுன்னு வச்சுங்க, அவர்களுக்கு என்ன மாதிரி உணர்வுகள் வரும்? அவர்களுக்கு காம உணர்வுகள் அதிகமாக இருக்கும். அந்த காம உணர்வு அதிகமாக இருக்குங்கிறத காமிக்கிறதுக்காக தான் இந்த முதலையும் சந்திரனையும் அந்த இந்த படத்தில் நீங்கள் கொடுக்கப்பட்டதை நீங்கள் பார்க்குறீங்க ஆச்சுங்களா. ஸோ அதனால் ரெண்டாவது சக்கரத்தில் அங்கே நிற்கக்கூடாது, அதை தாண்டி வரணும், மூணாவது சக்கரத்துக்கு வரணும் ஆச்சுங்களா. அதான் இந்த மூணு என்னென்னா, அதாவது எமோஷ்னல் அதையும் கொடுக்கும் இல்லையா. ஏன்னா இப்போது இந்த அலை வருதில்ல கடலில், அலை வரத்துக்கு என்ன, அலை வந்துச்சுன்னா என்ன, அது அதுக்கு காரணம் என்ன, எதுக்கு அலையை உண்டு பண்ணும்? சந்திரன் தான் அலையை உண்டு பண்ணும். சந்திரனுடைய வளர்ச்சி அந்த, அதாவது அமாவாசைக்கு அலையினுடைய அளவு வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்பிறை வர வர கொஞ்சம் கொஞ்சமாக அலையினுடைய வேகம் அதிகமாகும். பௌர்ணமிக்கு ரொம்ப உச்சத்தில் இருக்கும் இல்லைங்களா. அந்த டைடல் வேவ் உண்டு பண்ணக்கூடிய சக்தி வந்து சந்திரனுக்கு உண்டு. ஆகையினால் இந்த இடத்துல என்னன்னா, அந்த அந்த வளர்பிறையும் போது நம்மளுடைய உணர்வும் காம இச்சைகளும் அதிகமாகிட்டே இருக்கும். இந்த முழு நிலவு பௌர்ணமிக்கு உச்சக்கட்டத்தை அடையும். அதுக்கு தான் இந்த நிலாவை கொடுத்துருக்காங்க. என்ன சந்திரனை ஒரு உதாரணமாக இதில் கொடுக்கப்பட்டிருக்கிறது சரிங்களா. ஸோ அடுத்தது என்னென்ன இதில் என்னென்ன, ஸோ இப்போது அப்புறம் வேற என்ன அதில் சொல்ல முடியும்?
வேறு ஏதாவது ஸோ இந்த படத்தில் இருக்க எல்லாமே நான் விளக்கிட்டேன்னு சொல்கிறேன் இல்லையா? ஸோ என்னோட இதோட இன்றைக்கி இது போதும்னு நினைக்கிறேன். மேற்கொண்டு நீங்கள் இதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா இன்டர்நெட்டில் போயிட்டு சுவாதிஷ்டான சக்கரத்தை போட்டிங்கன்னா நிறைய விஷயம்லாம் இருக்குது. அதனால் இந்த இடம் இருக்கிற இடம், அதாவது மூலாதாரத்துலேருந்து இந்த சுவாதிஷ்டான சக்கரம் எங்கே இருக்குதுன்னா ஜெனிட்டல் ஏரியாவுக்கு பக்கத்தில், அதுக்கு நேராக, அதாவது மூலாதாரத்துலேருந்து நான்கு விரக் விரற்கடை அளவு மேல் நோக்கி உள்ள இடத்துல அந்த சுழுமுனை நாடி இருக்கு இல்லையா, அதிலிருந்து ஒரு நான்கு விரற்க விர நம்மளுடைய கையினுடைய விரல் விரல் இருக்கு இல்லையா, அந்த நான்கு சேர்த்து எவ்வளோ தூரமோ அந்த தூரத்தில் தான் சுவாதிஷ்டான சக்கரம் இருக்குது. இந்த பேஸ் ஆஃப் the ஸ்பைனில் மூலாதார சக்கரம் ஒரு நான்கு விரல் தள்ளி மேல் நோக்கி சுவாதிஷ்டான சக்கரம் இருக்குது. அதுதான் இருக்கிற இடம். அது வந்து எங்கே இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். அந்த இடத்துல சக்தியானது தேங்கக்கூடாது. அப்படி தேங்குச்சுன்னா என்ன மாதிரி உணர்வு வரும் அப்படிங்கிறது தான் இந்த முதலையே கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ இதோட இந்த பேச்சை இன்னைக்கு முடித்துக்கொள்கிறேன். அடுத்த அடுத்த பேச்சில் மணிப்புரக சக்கரத்தை பற்றி பார்க்கலாம். அங்கே வந்து அழித்தல் தொழில், அங்கே வந்து என்ன ருத்ரமூர்த்தி வர்றாரு, அதற்குள்ள பெண் தெய்வம் வருது. அங்குள்ள மந்திரத்தை, அந்த பீஜ மந்திரம், அதுக்குள்ள முக்கியமான மந்திரமும், அப்புறம் அந்த மூல மந்திரம் சொல்கிறோம்ல அதுவும், அப்புறம் அந்த இதழுக்குள்ள மந்திரம், அதெல்லாம் பார்க்கலாம். இதோட இன்றைய பேச்சை நிப்பாட்டிக்கிறேன். இதை கேட்பதற்கு மிகவும் நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம்.